சிங்காரம் பள்ளி அப்படிங்கிற ஊர்ல பழைய வீட்ல இருக்கிற சுதாகர் வைதேகி அப்படிங்கிற ஏழை புருஷன் பொண்டாட்டி வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பிரயோஜனம், அவங்களால ரெண்டு நேரம் வயிறு நிறைய சாப்பிட முடியாது. மைதிலி மோஹித் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு சின்ன அடுப்புல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வயிறு நிறைய சாப்பிட முடியாது. பசங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல துணி இல்ல. அவங்களுக்கு அதிகமா சொத்து எதுவுமே இருக்கல. அதே ஊர்ல இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால, அப்பா நாங்க ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போறோம். ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் லீவ் விட்டுருக்காங்கல்ல, பாட்டி வீட்டுக்கு போறோம். இருக்கிறதுல நம்ம நம்ம வீட்லயே இருக்கணும். அப்பா, இது வீடு இல்லப்பா, குடிசை. சரிம்மா, நம்ம இருக்கிறதுல இந்த குடிசை வீட்லயே இருக்கணும்னு அப்பா சொல்றாரு. அது இல்லம்மா, எதுக்குமா நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம்னா நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? புரியுதுமா, இங்க கஞ்சி சாப்பாட சாப்பிடுவீங்க, பாட்டி வீட்டுக்கு போனா குழம்பு சாப்பாடு சாப்பிடுவீங்க, அப்படிதானே? அதுக்காக தானே போறீங்க? அது இல்லப்பா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். எங்களுக்கு தெரியுமா நீங்க எதுக்காக பாட்டி வீட்டுக்கு போனோம்னு சொல்றீங்கன்னு. ஆனா உங்களை பாட்டி வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். எதுக்குப்பா? எங்களுக்கு பிடிக்காதுப்பா. எந்த காலமா இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருக்கணும். பாட்டி வீட்டுக்கு போறேன், தாத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லக்கூடாது. அப்பா, எதுக்காகப்பா எப்பவுமே நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்லுவீங்க, ஆனா இன்னைக்கு வேண்டான்னு சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் போகவே கூடாதுன்னு அழுத்தி சொல்றீங்க. வேண்டாமா, நீங்க சாப்பிடுற அந்த ரெண்டு வாய் சாப்பாடுக்கு உங்க பாட்டி வீட்டுக்கெல்லாம் போய் வேண்டாத திட்டெல்லாம் வாங்காதீங்க. எந்த காலமா இருந்தாலும் நம்ம வீட்லயே இருக்கிற கூலோ கஞ்சியோ குடிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்துக்கலாம். போறோம் அப்படின்னு கேட்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவோட கஷ்டத்தை ரெண்டு பசங்களும் புரிஞ்சுக்கிட்டு, சரிங்கப்பா, நீங்க இவ்ளோ சொல்லும் போது நாங்க யாரு வீட்டுக்கும் போக மாட்டோம். இந்த லீவுல நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்ச நாள் விளையாடுறோம், இன்னும் கொஞ்ச நாள் வயலுகிட்ட விளையாடுறோம்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள் தோட்டத்துல விளையாடுறோம்ப்பா அப்படின்னு பசங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் வைதேகி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கஞ்சி குடிச்சிட்டு எல்லாமே படுத்து தூங்குனாங்க. அந்த குடிசையில வெயில் அதிகமா இருந்ததுனால பசங்களுக்கு வேர்த்துட்டு தூக்கம் வரல. சுதாகர் வைதேகி வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. பசங்க எந்திரிச்சு குசுகுசுன்னு பேசிக்கிட்டு, அக்கா வாக்கா, வீட்டுக்குள்ள படுத்து தூங்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் வெளியே மெத்த போட்டுட்டு படுத்து தூங்கலாம். ஆமாண்டா, ரொம்ப வெயில் அடிக்குது. அப்பா கிட்ட ஒரு ஃபேன் வாங்குங்க அப்பா சொன்னா, இப்ப காசு இல்லம்மா, இன்னொரு நாள் வாங்குறேன்னு சொல்லுவாரு. அக்கா சத்தம் போட்டு பேசாத, அப்பா அம்மா எந்திரிச்சிடுவாங்க, நம்ம நிதானமா வெளியே போலாம் அப்படின்னு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தப்போ அங்க ஒரு மெத்த இருந்துச்சு. அப்பா அம்மா வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பசங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து பயப்படாம நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு அந்த மெத்தையில படுத்து தூங்குனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுவது நாள் காலையில விடிஞ்சப்போ தேஹி சுதாகர் வயல் வேலைக்கு போனாங்க. மைதிலி மோஹித் வீட்டுக்குள்ள உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நீ எனக்கு கணக்கு சொல்லி கொடு.
சொல்லித்தரேன்டா தம்பி, கூட்டுறது கழிக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோஹித், அக்கா எங்களுக்கு மிஸ் அவ்வளவுதான்க்கா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிடா தம்பி, இப்ப நம்மளே அது ரெண்டுத்தையும் கத்துக்கலாம். கூட்டுறது அப்படின்னா பிளஸ் அப்படின்னா ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பரை சேர்த்து சொல்லணும், அதுதான் பிளஸ். அப்படின்னா 2க்கு 2 சேர்த்தா 4 ஆகும், 4க்கு 2 சேர்த்தா 6 ஆகும். தெரியும்க்கா. அப்போ நான் உனக்கு நிறைய நம்பரை போட்டு கொடுக்கறேன், நீ அதை செய்றியா? சரி அக்கா. இப்படி அக்கா தம்பி ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசேல்னு இருக்கிற வயல்ல சுதாகர் வைதேகி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, இங்க எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, நம்ம காலையில வரும்போது சதானந்த ஐயாவை பார்த்துட்டு வந்திருக்கலாம். அவங்க மட்டும் வீட்டுக்கு போனா பசங்க பயப்படுவாங்க. ஐயோ வைதேகி, ஐயோ வைதேகி, ஆமா வயலுக்கு தண்ணி ஊத்தணும்னு அவசரத்துல அப்படியே கிளம்பி வந்துட்டேன். சாயங்காலம் போய் பார்த்துட்டு வரேன். அதுக்குள்ள அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வயலுக்கு வேலைக்கு போயிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி போயிடுவாங்க. உடம்பு சரியில்லாத இருந்த நம்ம பையனை காப்பாத்தணும்னு நம்ம வாங்கின கடன் நம்ம தலைமையில வந்து உக்காந்துருக்குங்க. பயமா இருக்குங்க. கவலைப்படாத வைதேகி, அந்த கடவுள் இருக்கான். நம்ம பையன் கிணத்துல விழுந்தப்போ நம்ம கிட்ட ஒரு ரூபா காசு இருக்கல. கடவுள் நம்மளுக்கு சதானந்த ஐயா ரூபத்துல வந்து உதவி பண்ணாங்க. ஆனா நம்ம உதவின்னு நினைச்சோம், ஆனா அவங்க கடன் கொடுத்திருக்காங்க. ஒரு விதத்துல அவருதான் நம்மளுக்கு நல்லது செஞ்சாரு. அப்படி என்னங்க அவங்க நல்லது செஞ்சாங்க? நம்ம பையன் சாவறதுக்கும் பொழைக்கிறதுக்கும் இருந்தப்போ அவர்கிட்ட நம்ம போய் காசு கேட்டப்போ எவ்வளோ என்னன்னு கூட கேட்காம எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்மள ஹாஸ்பிட்டல்ல போய் பணத்தை முதல்ல கட்டுங்கன்னு சொன்னாரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே பணத்தை பத்தி பேசினாரு. அத நீ மறந்துட்டிய வைதேகி? இல்லங்க, நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க. வெயிலு குறைஞ்சு போச்சு, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் இன்னைக்காவது சதானந்த ஐயாவை பார்த்து பேசலாம் அப்படி சொல்லி வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி கூட எதுவுமே பேசாம வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே சதானந்தம் அவங்களோட குடிசை வீட்டுக்கிட்ட வந்து, சுதாகர், சுதாகர், வெளியே வாடா. இந்த சத்தத்தை கேட்ட உடனே பசங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டு வெளியே வந்தாங்க. ஏ பசங்களா, உங்க அப்பா எங்க அப்படின்னு கேட்ட உடனே மைத்திலி ரொம்ப பயந்துட்டா. வயலுக்கிட்ட போயிருக்காங்க. உங்க அப்பா அம்மா வயலுக்கிட்ட இருந்து வந்த உடனே என்ன வீட்டுல வந்து பார்க்க சொல்லு. இப்படி வீட்டுக்கு பூட்டு போட்டு உங்க அப்பா அம்மா வந்தா வீட்டுக்கு வர சொல்லு, அப்பதான் உங்க வீடு உங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பசங்க ரெண்டு பேர் வெளியில இருக்கிற அந்த மெத்தையில உக்காந்து இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வைதேகி சுதாகர் வீட்டுக்கு வந்தாங்க. பசங்க ரெண்டு பேரும் வெயில்ல உக்காந்து இருக்கிறதும் வீட்டுக்கு பூட்டு போட்டு இருக்கிறதும் பார்த்து சதானந்தம் வந்தாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னங்க இது, கொஞ்சம் கூட கருணையே இல்லாம பசங்களை இப்படி வெளியே உக்கார வச்சுட்டு? சரி வைதேகி, பசங்களை கூட்டிக்கிட்டு ஒரு மரத்தடியில உக்காரு, நான் போய் சதானந்த ஐயா கிட்ட பேசி சாவி கொண்டு வரேன். சரிங்க.
அப்படின்னு சொல்லி வைதேகி பசங்களை மரத்துக்கடியில கூட்டிட்டு வந்தா. மரத்துக்கடியில இருக்கிற கல்லு மேல உக்காந்துருந்தாங்க. சுதாகர் சதானந்தையா வீட்டுக்கு வந்தான். சதானந்தையா வெளிய உக்காந்துருந்தாரு. வீட்டுக்கு பூட்டு போடலனா நீ என் வீட்டாண்ட காலடி எடுத்து வச்சிருக்க மாட்ட. ஐயா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. காசு எங்கேயுமே ரெடி ஆகல. காசு ரெடி ஆகாம என் வீட்டு பக்கம் வராதேன்னு நீங்க தானே ஐயா எனக்கு சொன்னீங்க. அதுக்குதான் ஐயா. அப்போ நான் சொல்றத கூட சரியா கேட்டுக்கோ. எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு உன்னோட வீட்டு சாவிய கொண்டு போ. ஐயா, அப்படி இல்லைங்க ஐயா. முதல்லயே வெயில் காலம், நீங்க வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டீங்கன்னா பசங்க வேற லீவுல இருக்காங்க, வீட்டுக்கு வெளியவே உக்கார வேண்டியதா இருக்கும். தயவு செஞ்சு வீட்டு சாவி கொடுங்க ஐயா. நீ எவ்வளவு கெஞ்சினாலும் சரி, எழுந்தாலும் உனக்கு வீட்டு சாவிய கொடுக்க மாட்டேன். ஐயா, அப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? நானும் என் பசங்களும் எங்க இருக்கிறது? அப்ப நான் ஒரு வேலை செய்யுங்கடா, உங்களோட வயல் இருக்கல, அங்கேயே போய் ஒரு குடிசைய போட்டுக்குங்க. அதுக்கு உங்க முதலாளி ஒத்துக்கலைன்னா வயல்லையே ஒரு புதரை பாத்துக்கிட்டு அங்கே இருங்க, கிளம்பு இங்கிருந்து. இப்படி சதானந்தம் ரொம்பவே கோவப்பட்டாரு. சுதாகர் எவ்வளவுதான் கெஞ்சினாலும் வீட்டு சாவி குடுக்கல. சுதாகர் அழுதுகிட்டு மரத்துக்கடியில உக்காந்துருக்கிற பொண்டாட்டி பசங்க கிட்ட வந்தாரு. சதானந்தம் வீட்டுக்கிட்ட போனப்போ அங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்பா பரவாயில்லப்பா, இப்போ எப்படியும் வெயில் காலம் இல்ல, நம்ம வயல்லையே போய் அங்கேயே ஒரு குடிசை போட்டு தங்கலாம். அங்க காத்து சில்லுன்னு வரும், நல்லா தூக்கம் வரும். ஆமாப்பா, வயலுக்கிட்டயே விவசாயியோட குடும்பம் நல்லா இருக்கும். ஆமாங்க, வாங்க நம்ம வயலுக்கிட்டயே போய் ஒரு குடிசை போட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்ப யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லல்ல. இப்படி பொண்டாட்டி பசங்க சொன்ன உடனே சுதாகருக்கு கூட அது பிடிச்சு போச்சு. சரி வைதேகி, நீங்க வயலுக்கிட்ட வாங்க, நான் வயலுக்கிட்ட போய் வயலோட முதலாளி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வயலோட முதலாளி அங்க வந்தாரு. ஐயா, நானே உங்களை பாக்கலான்னு வந்தேன். விஷயம் புரிஞ்சு போச்சுப்பா, அதனாலதான்ப்பா உங்களை பார்க்கலான்னு வந்தேன். இனிமே எங்க தங்குவீங்க, எங்க இருப்பீங்க, என்ன சாப்பிடுவீங்க? ஐயா, நீங்க ஒத்துக்கிட்டா அந்த வயல்லையே நாங்க ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னது, வயலுக்கிட்டயே வீடா? எப்படி இருப்பீங்க சுதாகர்? ஐயா, நீங்க ஒத்துக்கிட்டா போதும், வயலுக்கு எந்த ஆபத்து வராத மாதிரி குடிசையை கட்டிக்கிறோம். சரி சுதாகர், எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கும் வேணும். அப்படி சொல்லி துர்காயா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுதாகர் வயலுகிட்ட வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பொருளுங்களை கொண்டு வந்து அன்னையிலிருந்து அங்கேயே சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். சுதாகர் வைதேகி ரொம்பவும் ஏழை. அவங்களுக்கு இருக்கிற அந்த குடிசை வீடை விட்டா அவங்களுக்கு வேற எந்த சொத்துமே இல்ல. ரெண்டு பேருமே தள்ளு வண்டியில டவுனுக்கு போய் காய்கறி வியாபாரத்தை செஞ்சு அதுல வர காசுல தன்னோட மகளான ரவளிய படிக்க வச்சுக்கிட்டு வீட்டு செலவையும் கூட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு பேசுற பேச்ச கேட்டுக்கிட்டு அவ பாடுற பாட்டை கேட்டுக்கிட்டு சந்தோஷப்படுவாங்க. அவங்க பொண்ணு பாடுற பாட்டு டான்ஸ பார்த்துட்டு, ஏங்க, நம்ம பொண்ண டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பலாமா? நம்ம பொண்ணு வாழ்க்கையில நல்லா வருவா. அதெல்லாம் வேண்டாம் வைதேகி. ஆனா நம்ம பொண்ண பாட்டு கிளாஸுக்கு அனுப்பி வச்சா நம்ம பொண்ணு ஃபியூச்சர்ல ரொம்ப நல்லா வளர்ந்து வருவா. இல்லங்க, இந்த காலத்துல டான்ஸுக்கு தாங்க நல்ல மதிப்பு இருக்கு. இல்ல வைதேகி, பாட்டுக்கு தான் ரொம்ப நல்லா மதிப்பு இருக்கு. அப்ப நான் ஒரு வேலை செய்யலாங்க, பாட்டு கிளாஸுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸுக்கும் பொண்ண அனுப்பி வச்சிடலாம். இல்ல வைதேகி, ஏதாவது ஒண்ணு மட்டும்தான் இருக்கணும். ரெண்டு படகுல காலு வச்சு பிரயாணம் பண்றது நல்லதா? அப்ப நான் பாட்டு கிளாஸுக்கே அனுப்பலாங்க அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவளிக்கு கோவம் வந்து கோவமா தன்னோட அப்பா அம்மாவை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நான் பாட்டும் பாட மாட்டேன், டான்ஸும் ஆட மாட்டேன். என்ன பண்ண சொல்றீங்க? அந்த பேச்ச கேட்டு சுதாகர் வைதேகி பேசுறத நிறுத்திட்டு, இல்லடா தங்கம், அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போடல. உன்னை எந்த கிளாஸுக்கு அனுப்புனா நீ நல்லா படிப்ப, நல்லா வளர்ந்து வருவ அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோமா. நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் வர நல்ல பேரை பத்தி இப்ப பேசாதீங்கப்பா. இன்னும் 2 நாள்ல வரப்போற ஹோலி பண்டிகைய பத்தி பேசுங்க. உங்களுக்கு டவுன்ல இருந்து வரும்போது கலர் பொடிய கொண்டு வாங்கன்னு சொன்னேன்ல. அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் கவலைப்பட்டு, நீ சொன்னேமா, ஆனா அந்த கலர் பொடிய நான் கொண்டு வரல. இன்னைக்கு காய்கறி வியாபாரமே ஆகல, அதனால காசு கடிக்கல. வேணும்னா உங்க அம்மா கிட்ட வேணா கேட்டுப்பாரு, இன்னைக்கு வியாபாரம் சரியாவே நடக்கலமா. அப்படி சொன்ன உடனே ரவளி அவளோட அம்மாவை பார்த்தா. ஆமாமா, இன்னைக்கு காய்கறி வியாபாரமே ஆகல, அதனாலதான் நீ சொன்ன மாதிரி அந்த கலர் பொடிய அப்பானால கொண்டு வர முடியல. அப்படி சொன்ன உடனே ரவளி அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே நான் என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வந்து குடுக்கறது இல்ல. எல்லாருமே ஹோலி பண்டிகைய கொண்டாடுறாங்க, நான் மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காரணுமா? இப்படி ரவளி அழுந்துகிட்டு இருக்கும்போது அப்பா அவளை சமாதானப்படுத்தி கிட்ட கூப்பிட்டு, நாங்க ரெண்டு பேரும் உன்னை அழுக வச்சு பாக்குவோமாமா? நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா எனக்கு கலர் பொடி வேணும். அப்பா உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இப்போ கலர் பொடி வேணும்னா வேணும். ஐயோ ரவளி, அப்பா என்ன சொல்றாங்கன்னு முதல்ல காதை கொடுத்து கேளுமா. கேட்க மாட்டேன்னா கேட்க மாட்டேம்மா. கேட்கணுமா, ஹோலி பண்டிகை அப்படின்னா வண்ணத்து பண்டிகை உண்மைதான். ஆனா கெமிக்கல் கலரால ஹோலி பண்டிகைய கொண்டாடக்கூடாது. இந்த மாதிரி பண்டிகைங்களை ஹோலி பண்டிகை ரொம்ப முக்கியமான பண்டிகைமா. இப்பத்து ஜனங்க ஹோலி பண்டிகைக்கு கெமிக்கல் கலர் பொடிங்களை யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல ஜனங்க அந்திப்பூச்சி மலரை பறிச்சு அத தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து ஹோலி பண்டிகைய கொண்டாடுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு கலர் கலர் பொடி வேணும். அடம் பிடிக்காதம்மா, அப்பா எதுக்கு சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கோ. அப்போ அதுக்காக தானா நீங்க ரெண்டு பேரும் டவுன்ல இருந்து வரும்போது கலர் பொடிய கொண்டு வரல?
வைதேகி, நம்ம பொண்ணு என்ன சொன்னாலும் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. நம்ம பொண்ணை கூட்டிக்கிட்டு புருஷோத்தமா வீட்டுக்கு போறேன். அவங்களோட பையன்கிட்ட பேச வைக்கிறேன். அப்போ அவங்க பையன் சொன்னா நம்ம பொண்ணு கேப்பா. பெரியப்பா பையன் ரமேஷ் அண்ணாவுக்கு அந்த கலர் பொடி போட்டதுனாலதான் கண் பார்வை போயிடுச்சாப்பா? ஆமாமா, கெமிக்கல் போட்டிருக்கிற அந்த பொடி கண்ணுக்கு நல்லதில்ல. அந்திப்பூச்சி மலர் பூவால ஹோலி பண்டிகைய கொண்டாடினா கண்ணுக்கும் உடம்புக்கும் எந்த தொந்தரவும் இல்ல. ஒருவேளை உடம்புல ஏதாவது அலர்ஜி இருந்தா கூட அந்திப்பூச்சி மலரை உடம்புக்கு தேய்ச்சா எல்லா பிரச்சனையும் மாயமா போயிடும். இப்படி சொல்லிக்கிட்டே போனா நிறைய பிரச்சனைங்களுக்கு இது மருந்துமா. இந்த ஹோலி பண்டிகைக்கு கெமிக்கல் உபயோகப்படுத்தின கலர் பொடிங்க வேண்டாம் பாப்பா. அப்படி அப்பா சொன்ன உடனே ரவளி புரிஞ்சுக்கிட்டா. சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரி கலர் பொடிங்க வேண்டாம். அப்ப நான் ஹோலி பண்டிகை எப்படி கொண்டாடுறது அப்படின்னு பொண்ணு கேட்ட உடனே அப்பா அம்மா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. உனக்கு ஹோலி பண்டிகைய கொண்டாடுறதுக்காக நானும் அப்பாவும் போய் அந்திப்பூச்சி மலரை கொண்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்கறோம். அந்த பூவோட தண்ணிய நீ டப்பால போட்டுக்கிட்டு ஹோலி பண்டிகைய கொண்டாடு. சரிங்கப்பா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்காக மட்டும் இல்லாம எல்லாருக்காகவும் அந்த பூவை கொண்டு வந்து வித்துட்டு வாங்க. அதனால உங்களுக்கு நல்லா காசு கிடைக்கும்ல. இப்படி பொண்ணு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பொண்ணு அவங்களுக்கு ஒரு நல்ல யோசனைய சொன்னா. எங்களுக்கு ரொம்ப நல்ல யோசனைய சொன்ன பாப்பா, நீ கொடுத்த இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு தன்னோட பொண்ண ரொம்பவே புகழ்ந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சுதாகர் கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு கூடைய தூக்கிக்கிட்டு காட்டுக்கு போனாங்க. நம்மளுக்கு வராத யோசனை நம்ம பொண்ணுக்கு வந்திருக்கு. நம்ம பொண்ணு ரொம்ப புத்திசாலிங்க. பின்ன இருக்காதா? அவ என் பொண்ணாச்சே, எனக்கு இருக்கிற யோசனை அவளுக்கு இருக்குமே. போதுங்க போதும். அப்போ இத்தனை நாளா உங்க புத்திசாலித்தனத்தை எங்க ஒளிச்சு வச்சிருந்தீங்க? அது நீ பார்த்தா பயந்துருவேன்னு உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்திப்பூச்சி மலர் மரத்துக்கிட்ட வந்தாங்க. இப்படி அழகா பூத்திருக்கிற அந்த பூவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு கொஞ்ச நேரத்திலேயே கூட நிறைய பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரவளி அந்த பூவை பார்த்து சந்தோஷப்பட்டு, அப்பா இதுதானா நீங்க சொன்ன அந்த பூ? இந்த பூ சர்வரோக நிவாரணமா. இந்த பூவை ஆயுர்வேதத்துல நிறைய மருந்துக்கு உபயோகப்படுத்துவாங்க. செடிங்கள்ல பூச்சி வந்தா இந்த பூவோட விதைய அரைச்சு போட்டா அந்த பூச்சியெல்லாம் செத்து போயிடும். இது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த பூவோட விதையெடுத்து தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. அப்பா, இந்த பூ ரொம்ப நல்ல பூன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு இதுல வர கலரை எடுத்து ஹோலி பண்டிகைக்கு ரெடி பண்ணி கொடுங்க. நாளைக்கு தான் ஹோலி பண்டிகை, எல்லாருமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நீ கவலைப்படாத, நான் நாளைக்குள்ள உனக்கு தேவையான இந்த பூவோட கலரை எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிப்பா அப்படி சொல்லி பொண்ணு அங்கிருந்து கிளம்பிட்டா. ஏங்க, இப்ப நீங்க டைமை வேஸ்ட் பண்ணாம இந்த பூவை கொண்டு போய் வித்துட்டு வாங்க. சரி, நான் உடனடியா இந்த பூவை டவுனுக்கு கொண்டு போய் வித்துட்டு வரேன். நீ இந்த பூவை கொஞ்சம் எடுத்து தண்ணில ஊற போட்டு வை. அப்படி சொல்லி பூவை எடுத்துக்கிட்டு டவுனுக்கு கிளம்பி போயிட்டா. டவுன்ல ஒரு பக்கம் வண்டியை நிறுத்திட்டு இப்படி பூவை டவுனுக்கு கொண்டு போய் ஒரு பக்கத்துல வண்டி நிறுத்தி சத்தம் போட்டு, அண்ணனுங்களே அக்காங்களே, நான் சொல்றத சரியா கேட்டுக்குங்க. எல்லாருக்கும் ஹோலி பண்டிகையோட வாழ்த்துக்கள். கெமிக்கல் உபயோகப்படுத்தின கலருங்களால ஹோலி பண்டிகைய கொண்டாடாதீங்க. இயற்கையா வந்த அந்திப்பூச்சி மலரால ஹோலி பண்டிகைய கொண்டாடுங்க. எப்பவுமே ஆரோக்கியமா இருங்க. இப்படி அந்திப்பூச்சி மலரோட பெருமைய பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான். அதை கேட்ட அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே அந்திப்பூச்சி மலரை வாங்கிட்டு போனாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அவன் கொண்டு போன எல்லா பூங்களும் காலியாயி கை நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து தன்னோட பொண்டாட்டியான வைதேகி கிட்ட காசை கொடுத்தான். வைதேகி அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. என்னங்க, காய்கறி வித்து கூட இவ்ளோ பணம் வரலங்க, இந்த பூவால எவ்வளவு பணம் வந்திருக்கு பாருங்க. வைதேகி, உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த காசுல நம்ம பொண்ணுக்கு நிறைய புது துணிய வாங்கணும். நம்ம பொண்ணுகிட்ட போட்டுக்க நல்ல துணியே இல்ல. நல்ல யோசனைய சொன்னீங்கங்க. நாளைக்கு பண்டிகை இல்லையா, நாளைக்கே நம்ம பொண்ண டவுன் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போய் புது துணிய வாங்கி கொடுக்கறேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்ச கேட்ட ரவளி உள்ள வந்து, புது துணி யாருக்கு? எனக்கா? ஆமாமா, புது துணி உனக்குதான். எப்பவுமே உனக்கு புது துணி வாங்குறது இல்லல்ல. பண்டிகை வரும்போது நம்ம கையில காசே இருக்காது. இந்த தடவை காசு இருக்கு. உனக்கு எவ்வளோ துணி வேணாலும் சொல்லு, கண்டிப்பா உனக்காக வாங்கி தரோம். அந்த வார்த்தை கேட்டு ரவளி சந்தோஷப்பட்டா. மறுநாள் விடிஞ்ச உடனே ஹோலி பண்டிகை. வைதேகி சுதாக்கர் இயற்கை கொடுத்த அந்திப்பூச்சி மலரோட தண்ணி எடுத்து பொண்ணுக்கு டப்பில ஊத்தி கொடுத்தாங்க. ரவளி அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்க, ஊருக்குள்ள தெரிஞ்சவங்க, அப்பா அம்மான்னு எல்லாரும் மேலையும் ஊத்துனா. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்த தண்ணி எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல ஊத்திக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஹோலி பண்டிகைய கொண்டாடினாங்க. அப்படி அன்னைக்கு பேச்சு கொடுத்த மாதிரி பொண்ணை கூட்டிக்கிட்டு டவுனுக்கு போய் அவளுக்கு பிடிச்ச துணிய வாங்கி கொடுத்தாங்க. அந்திப்பூச்சி மலர வித்து வந்த காசுல பொண்ணுக்கு விதவிதமான நிறைய துணிகளை வாங்கி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த புது துணியில பொண்ணு தங்க பொம்மை மாதிரி இருந்தா. அத பார்த்த வைதேகி சுதாகருக்கு பொண்ண பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தல. அப்பா அம்மாவை பார்த்து பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்தா.